ஆமா அத்த, இந்த துர்கா சாதாரணமான ஆள் இல்ல. நம்ம நினைச்சதை விட பெரிய கேடி இவ.
உண்மையிலேயே வெக்கோ மானோ சூடு சொரண இதெல்லாம் கொஞ்சமாவது இருந்திருந்தா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் யாருமே இந்த வீட்ல இருக்கவே மாட்டாங்க. உன் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு என் மானம் போயிடுச்சேன்னு தூக்குல தொங்கி இருப்பேன்.
ஐயோ அக்கா, உதாரணத்துக்கு கூட இவ இடத்துல நீங்க இருக்கணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா இவ ஒரு சாக்கடை.
இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா. நான் இங்க இருந்து கிளம்பிடுறேன். இதுக்கப்புறமும் இங்க இருந்து உங்க மனசை கஷ்டப்படுத்த மாட்டேன். இது வரைக்கும் நான் இந்த வீட்டுல என்ன அறியாம நான் ஏதாவது உங்க மனசை கஷ்டப்படுத்திருந்தாலோ காயப்படுத்திருந்தாலோ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா. நான் போயிடுறேன். துர்கா,
என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? உனக்கு இவ கூட தான் இருக்கிறது முக்கியம்னா நீயும் இவ கூடவே இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடு.
கரெக்டா சொன்னீங்க அத்த.
ஏய், எந்த காரணத்தை கொண்டும் மனச மாத்திக்கிட்டு இந்த வீட்டுல எல்லாம் இருக்க கூடாது. ஒழுங்கு மரியாதையா என் புள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடு, அதான் உனக்கு நல்லது. இது வரைக்கும் கௌரவமா வாழ்ந்த இந்த ஜமீன் குடும்பம் இன்னைக்கு ஒன்னால கோர்ட்டு கேஸு அது இதுன்னு போய் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சந்தி சிரிச்சு நிக்கிறோம். ஏ சத்யா, இப்போ உனக்கு என்னதாண்டி பிரச்சனை? இவளே இப்பதான் உருப்படியா ஒரு முடிவு எடுத்திருக்கா, அது உனக்கு பொறுக்கலையா? உண்மையிலேயே புத்தி வந்து அவளே இப்ப கிளம்பி போறேங்கிறா. நீ கொண்டதையே பேசி அவளோட மனச மாத்தி இங்க தங்க வைக்கலான்னு பாக்குறியா? ஏய், கிளம்புறவ சட்டு புட்டுன்னு கிளம்பணும். இப்படி ஹால்ல நின்னுக்கிட்டு நீலி கண்ணீர்லாம் வடிக்க கூடாது. ஒழுங்கு மரியாதையா பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு போய்கிட்டே இரு.
அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த இன்ஸ்பெக்டர் தப்பா பழி போட்டு துர்கா மேல கேஸ் போட்டதுக்கு துர்கா என்ன அத்தை பண்ணுவா?